எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்கள் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவர் சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். அந்த சரியான நேரம் வந்தபோது அவர் எகிப்தின் அதிபராக ஆகி அரசியல் ரீதியான யதார்த்தங்களை எதிர்கொண்ட போது இஸ்ரேல் குறித்து தன் வசம் இருந்த திரைக்கதையை அவர் மாற்றியமைத்தார். அவர் ஜெருசலம் நகரில் அமைந்த சட்டப்பேரவையான நெசட்டிற்கு விஜயம் செய்து உலக வரலாற்றில் அதுவரை காணப்படாத ஒரு குறிப்பிடத்தக்க அமைதி ஒப்பந்தத்தை துவக்கி வைத்தார். இந்த துணிச்சலான முயற்சி இறுதியில் கேம்ப் டேவிட் அக்கார்ட் என்ற ஒப்பந்தத்திற்கு வழிவகுத்தது. தனி மனித தலைமைத்துவத்தை செயல்படுத்தவும் ஓர் இன்றியமையாத கருத்து கண்ணோட்டத்தை மாற்றவும் சூழ்நிலையை தான் பார்த்த விதத்தை மாற்றவும் அன்வர் சாதத் தன்னுடைய சுய விழிப்புணர்வையும் கற்பனையையும் மனசாட்சியையும் பயன்படுத்தினார். அவர் தன்னுடைய செல்வாக்கு வட்டத்தின் மையத்தின் மீது கவனம் செலுத்தி செயல்பட்டார். அவர் மாற்றி எழுதிய திரைக்கதையிலிருந்து, அவருடைய கண்ணோட்டத்தில் ஏற்பட்ட மாற்றத்திலிருந்து அவருடைய நடத்தையிலும் மனப்போக்கிலும் இருந்த மாற்றங்கள் தங்கு தடையின்றி பாய்ந்தோடி சென்று விரிவான கரிசன வட்டத்திலிருந்து கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. நம்முடைய சொந்த சுய விழிப்புணர்வை உருவாக்குவதில் நாம் ஈடுபடும் போது பயனற்ற திரைக்கதைகளையும் வாழ்வில் நாம் உண்மையிலேயே மதிக்கின்ற விஷயங்களுடன் முற்றிலும் முரண்பட்டு நிற்கின்ற நம்முள் ஆழமாக பதிந்திருக்கின்ற மதிப்பற்ற பல பழக்கங்களையும் நாம் கண்டறிகிறோம். அந்த திரைக்கதைகளுடன் நாம் வாழ வேண்டிய தேவையில்லை என்று இரண்டாவது பழக்கம் கூறுகிறது. நம்முடைய ஆழமான விழுமியங்களுக்கும் அந்த விழுமியங்களை அர்த்தமுள்ளவையாக ஆக்குகின்ற அதிக பலனளிக்கின்ற புதிய திரைக்கதைகளை எழுதுவதற்கு நம்முடைய கற்பனையையும் படைப்பு திறனையும் பயன்படுத்துவதற்கான பொறுப்பு நம்முடையது. எடுத்துக்காட்டாக, நான் என் குழந்தைகளிடம் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வதாக வைத்துக் கொள்வோம். பொருத்தமற்றதாக நான் கருதுகின்ற ஏதேனும் ஒன்றை அவர்கள் செய்ய தொடங்கும் போதெல்லாம் உடனடியாக என்னுடைய வயிற்றில் ஒரு இறுக்கம் தோன்றுவதை நான் உணர்வதாக வைத்துக் கொள்வோம். என்னிடம் தற்காப்பு சுவர்கள் எழும்புவதை நான் உணர்கிறேன். சண்டையிட நான் தயாராகிறேன். என்னுடைய கவனம் நீண்ட கால வளர்ச்சியிலும் புரிதலிலும் இல்லை, மாறாக குறுகிய கால நடத்தையில் உள்ளது. நான் ஒரு சிறு சண்டையில் வெற்றி பெற முயற்சிக்கிறேனே அன்றி ஒரு பெரிய போரில் அல்ல. என்னுடைய பெரிய உருவம், அதிகாரத்துடன் கூடிய பதவி போன்ற என்னுடைய ஆயுதங்களை நான் வெளியே எடுக்கிறேன். நான் அவர்களை பார்த்து கத்துகிறேன் அல்லது அவர்களை அச்சுறுத்துகிறேன் அல்லது தண்டிக்கிறேன். அதில் நான் வெற்றி பெறுகிறேன். சின்ன பின்னமாகி கிடக்கின்ற உறவின் நடுவில் நான் வெற்றி வாகை சூடி நின்று கொண்டிருக்கும் அதே நேரத்தில் என்னுடைய குழந்தைகள் வெளியே பணிந்து நடப்பவர்களாகவும் உள்ளூர புரட்சியாளர்களாகவும் இருக்கின்றனர்.
அவர்கள் தங்கள் மனத்தில் அடக்கி வைக்கும் உணர்வுகள் மிக மோசமான வழிகளில் பின்னாளில் வெளிப்படும். நாம் முன்பு மனக்காட்சிப்படுத்திய என்னுடைய இறுதி சடங்கில் என்னுடைய குழந்தைகளில் ஒருவன் பேசப்போவதாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை மேற்கூறப்பட்ட சில்லறை தகராறுகளால் விளைந்த வேதனைகளை சுட்டி காட்டுவதாக இல்லாமல் நான் அன்போடும் அவனுக்கு கற்பித்ததையும் அவனை பாசத்தோடு ஒழுங்குபடுத்தியதையும் உணர்த்துவதாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன். அவனுடைய இதயமும் மனமும் நாங்கள் இருவரும் சேர்ந்து கழித்த ஆழமான அர்த்தமுள்ள நேரங்களின் இனிமையான நினைவுகளால் நிரம்பி வழிய வேண்டும் என்று நான் விரும்புவேன். வளர்ந்து வரும்போது ஏற்படுகின்ற குதூகலத்தையும் வலியையும் பகிர்ந்து கொண்ட ஒரு அன்பான தந்தையாக அவன் என்னை நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன். அவன் தன்னுடைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் என்னிடம் கொண்டு வந்த நேரங்களை தன்னுடைய நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன். அவன் கூறுவதை நான் செவி மடுத்தேன், அவனை நேசித்தேன், அவனுக்கு உதவினேன் என்று அவன் நினைவு கூற வேண்டும் என்று நான் விரும்புவேன். நான் இயன்ற அளவு சிறப்பாக நடந்து கொள்ள நான் முயற்சி செய்திருந்தேன் என்பதையும் அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புவேன். இவ்வுலகில் உள்ள வேறு எவரையும் விட நான் அவனை அதிகமாக நேசித்தேன் என்பதை அவன் அறிய வேண்டும் என்று நான் விரும்புவேன். எனக்குள் ஆழத்தில் நான் என் குழந்தைகளை மிகவும் மதிக்கிறேன் என்பதுதான் நான் அவ்விஷயங்களை விரும்புவதற்கு காரணம். நான் அவர்களை நேசிக்கிறேன், அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன். அவர்களுடைய தந்தை என்ற கதாபாத்திரத்தை நான் மிகவும் மதிக்கிறேன். ஆனால் அந்த விழுமியங்களை நான் எப்போதும் பார்ப்பதில்லை. நான் பல வேளைகளில் சிக்கிக் கொள்ளுகிறேன். எனக்கு உண்மையிலேயே எவை முக்கியமான விஷயங்களோ அவை அனைத்தும் அழுத்தம் தரும் பிரச்சனைகள், உடனடியாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள், பிறருடனான நடத்தை ஆகியவற்றின் அடியில் ஆழமாக புதைந்து போய்விடுகின்றன. என்னுடைய குழந்தைகளுடன் அன்றாடம் நான் நடந்து கொள்ளும் விதம் நான் அவர்களை பற்றி கொண்டுள்ள ஆழமான உணர்வுகளை எள்ளளவு கூட பிரதிபலிப்பதில்லை. நான் சுய விழிப்புணர்வுடன் இருப்பதாலும் என்னிடம் கற்பனையும் மனசாட்சியும் இருப்பதாலும் என்னுடைய ஆழமான விழுமியங்களை என்னால் ஆய்வு செய்ய முடியும். நான் எந்த திரைக்கதையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ அது என்னுடைய விழுமியங்களுடன் இசைவாக இல்லை என்பதை நான் உணர்கிறேன். என்னுடைய வாழ்க்கை என்னுடைய சொந்த முன் யோசனையுடன் கூடிய செயல்பாட்டின் விளைவு அல்ல, மாறாக சூழல்கள் மற்றும் மக்களுக்கு அடிபணிந்து என்னுடைய முதல் படைப்பை நான் ஒதுக்கி வைத்ததன் விளைவுதான் என்பதையும் நான் உணர்கிறேன். ஆனால் என்னால் மாற்ற முடியும். என்னுடைய நினைவை கொண்டு வாழாமல் என்னுடைய கற்பனையை கொண்டு என்னால் வாழ முடியும். மட்டுப்படுத்தும் என்னுடைய கடந்த காலத்தோடு என்னை இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக என்னுடைய எல்லையற்ற ஆற்றலுடன் என்னை இணைத்து கொள்ள என்னால் முடியும். என்னுடைய சொந்த முதல் படைப்பாளியாக என்னால் உருவாக்க முடியும். முடிவை மனத்தில் வைத்து துவக்குவது என்பதற்கு நான் என்னுடைய விழுமியங்களையும் நான் போக வேண்டிய திசையையும் தெளிவாக தெரிந்து கொண்டு பெற்றோர் என்ற என்னுடைய கதாபாத்திரத்தையும் வாழ்வின் பிற பாத்திரங்களையும் அதன்படி அணுகுவது என்று பொருள்.
அதாவது என்னுடைய சொந்த முதல் படைப்பிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொண்டு என்னுடைய திரைக்கதையை மாற்றி அமைத்து என்னுடைய நடத்தை மற்றும் மனப்போக்கின் மூலாதாரமாக இருக்கின்ற என்னுடைய கண்ணோட்டத்தை என்னுடைய ஆழமான விழுமியங்களுக்கு இசைவாகவும் சரியான கொள்கைகளுக்கு இணக்கமாகவும் அமைத்து கொள்ள வேண்டும் என்று பொருள். அந்த விழுமியங்களை நான் என் மனதில் உறுதியாக நிலைநிறுத்தி ஒவ்வொரு நாளையும் துவக்க வேண்டும் என்று அது பொருள்படுகிறது. பிறகு மாற்றங்களும் சவால்களும் வரும்போது அந்த விழுமியங்களை அடிப்படையாக கொண்டு என்னால் தீர்மானங்களை மேற்கொள்ள முடியும். என்னால் நாணயமாக நடந்து கொள்ள முடியும். நான் சூழல்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிபணிந்து முன் யோசனையின்றி நடந்து கொள்ள வேண்டியதில்லை. என்னுடைய விழுமியங்கள் தெளிவாக இருப்பதால் என்னால் உண்மையிலேயே முன் யோசனையுடன் விழுமியங்களை மையமாக வைத்தும் செயல்பட முடியும். சொந்த குறிக்கோள் வாசகம். முடிவை மனத்தில் வைத்து துவங்குவதற்கு எனக்கு தெரிந்த மிகவும் ஆற்றல் வாய்ந்த வழி ஒரு சொந்த குறிக்கோள் வாசகத்தை உருவாக்கி கொள்வதுதான். அது நீங்கள் எப்படிப்பட்டவராக ஆக விரும்புகிறீர்கள் என்பதன் மீதும் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதன் மீதும் இவை இரண்டின் அடிப்படையான விழுமியங்கள் அல்லது கொள்கைகள் மீதும் கவனம் செலுத்துகிறது. நாம் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்களாக இருப்பதால் நமக்கென்று நாம் உருவாக்கிக் கொள்ளும் ஒரு குறிக்கோள் வாசகம் வடிவிலும் சரி அமைப்பிலும் சரி அந்த தனித்துவத்தை பிரதிபலிக்கும். என்னுடைய நண்பர் ரால்ஃப் கெர் தன்னுடைய தனிப்பட்ட குறிக்கோளை இவ்விதத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். முதலில் வீட்டில் வெற்றி பெறுவது, தெய்வீக உதவியை நாடுவது, அதை மதிப்பது, நேர்மையை ஒருபோதும் விட்டு கொடுக்காமல் இருப்பது, சம்பந்தப்பட்ட மக்களை நினைவில் வைத்துக் கொள்ளுவது, ஒருவரை எடை போடுவதற்கு முன்பாக இருதரப்பு வாதங்களையும் கேட்பது, அடுத்தவர்களுடைய ஆலோசனையை பெறுவது, உண்மையாக ஆனால் உறுதியாக இருப்பது, ஒவ்வொரு வருடமும் ஒரு புதிய திறமையை உருவாக்குவது, நாளைய வேலையை இன்றே திட்டமிடுவது, எப்போதும் நேர்மறையான மனப்போக்குடன் இருப்பது, நகைச்சுவை உணர்வுடன் இருப்பது, தனிப்பட்ட முறையிலும் வேலையிலும் ஒழுங்குமுறையுடன் இருப்பது, தவறுகளை கண்டு அஞ்சாமல் இருப்பது, அத்தவறுகளை படைப்புத்திறன் கூடிய ஆக்கப்பூர்வமான சரியான பதில் நடவடிக்கைகள் இல்லாததை கண்டு மட்டுமே அஞ்சுவது, என் கீழ் பணி புரிபவர்களுடைய வெற்றிக்கு துணை புரிவது, பேசுவதை விட இருமடங்கு அதிகமாக காது கொடுத்து கேட்பது, அடுத்த வேலை அல்லது பதவி உயர்வை பற்றி கவலைப்படாமல் கையில் இருக்கின்ற வேலையின் மீது அனைத்து திறன்களையும் முயற்சிகளையும் ஒருமுகப்படுத்துவது, குடும்பம் சார்ந்த விழுமியங்களையும் வேலை தொடர்பான விழுமியங்களையும் சமநிலையில் வைத்துக்கொள்ள முயற்சிக்கின்ற ஒரு பெண் தன்னுடைய குறிக்கோள் வாசகத்தை இவ்விதமாக அமைத்துள்ளார். வேலை, குடும்பம் ஆகிய இரண்டுமே எனக்கு முக்கியம் என்பதால் இவ்விரண்டையும் சமநிலையில் வைத்துக்கொள்ள நான் முயற்சிப்பேன். என் வீடு என்பது நானும் என் குடும்பத்தினரும் நண்பர்களும் விருந்தினர்களும் மகிழ்ச்சியையும் சௌகரியத்தையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் கண்டுகொள்ளும் ஒரு இடமாக இருக்கும். தூய்மையான ஒழுங்குமுறையுடன் கூடிய அதே நேரத்தில் வாழுவதற்கேற்ற வசதியான ஒரு சுற்றுச்சூழலை உருவாக்க நான் முயற்சிப்பேன்.
குறிப்பாக நேசிப்பதற்கும் கற்றுக்கொள்ளுவதற்கும் சிரிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் தங்களுடைய தனித்துவமான திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் என் குழந்தைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். நம்முடைய ஜனநாயக சமுதாயத்தின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பொறுப்புகளையும் நான் மதிக்கிறேன். அக்கறை கொண்ட நாட்டு நடப்புகளை அறிந்த ஒரு குடிமகளாக நான் இருப்பேன். என்னுடைய கருத்து உண்மையிலேயே காது கொடுத்து கேட்கப்படுகிறது. என் ஓட்டு நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்பதை உறுதி செய்வதற்கு அரசியல் செயல்முறைகளில் நான் பங்கு கொள்வேன். நான் சுயமாக முயற்சிகளை துவக்குகின்ற ஒரு தனி நபராக இருப்பேன். என்னுடைய வாழ்வின் இலக்குகளை அடைவதற்கு நான் சுயமாக முயற்சிப்பேன். சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் என் மீது தாக்கம் ஏற்படுத்துவதற்கு பதிலாக நான் அவற்றின் மீது நடவடிக்கை எடுப்பேன். தீய அழிவு பூர்வமான பழக்கங்களுக்கு அடிமையாவதிலிருந்து விலகியிருக்க நான் எப்போதும் முயற்சி செய்வேன். என்னுடைய பழைய அடையாளங்கள் மற்றும் எல்லைகளிலிருந்து என்னை விடுவிக்கின்ற பழக்கங்களை நான் உருவாக்குவேன். என்னுடைய திறன்களையும் தேர்ந்தெடுப்புகளையும் நான் விரிவுபடுத்துவேன். என் பணம் என்னுடைய சேவகனாக இருக்குமே அன்றி முதலாளியாக அல்ல. காலப்போக்கில் நான் பொருளாதார ரீதியான சுதந்திரத்திற்கு முயற்சிப்பேன். என்னுடைய ஆசைகள் என்னுடைய தேவைகளுக்கும் நான் பின்பற்றும் வழிகளுக்கும் உட்பட்டே இருக்கும். வீடு மற்றும் கார் தொடர்பான நீண்டகால கடன்களை தவிர வேறு எந்த விதமான நுகர்வோர் கடன்களிலும் நான் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முயற்சிப்பேன். என் செலவு என் வருமானத்தை விட குறைவாக இருக்குமாறு நான் பார்த்து கொள்வேன். என்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை நான் ஒழுங்காக சேமிப்பேன் அல்லது முதலீடு செய்வேன். மேலும் மற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கு சேவை மற்றும் நன்கொடைகள் மூலமாக நான் என்னுடைய பணத்தையும் திறமைகளையும் பயன்படுத்துவேன். ஒரு சொந்த குறிக்கோள் வாசகத்தை ஒரு தனிநபரின் அரசியலமைப்பு சட்டம் என்று நாம் அழைக்கலாம். அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தை போலவே அது அடிப்படையில் மாற்றமில்லாதது. கடந்த 200 வருடங்களில் அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தில் 26 திருத்தங்கள் மட்டுமே செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் நாட்டின் ஒவ்வொரு சட்டமும் மதிப்பிடப்படுகிறது. அமெரிக்க அதிபர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஆவணத்தை காப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் தான் ஒப்புக்கொள்ளுகின்றனர். இந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுகிறது. உள்நாட்டு போர், வியட்நாம் போர், வாட்டர் கேட் பிரச்சனை போன்ற மாபெரும் பிரளயங்களின் ஊடாக மக்கள் தொடர்ந்து வாழ்க்கையை நடத்துவதற்கு அவர்களுக்கு உதவுகின்ற அடிப்படை ஆதாரமாகவும் மைய ஆதாரமாகவும் விளங்குவது இதுதான். எழுத்தில் வடிக்கப்பட்டுள்ள இந்த தரம்தான் மற்ற அனைத்தையும் மதிப்பீடு செய்வதற்கும் இயக்குவதற்குமான முக்கிய காரணியாக விளங்குகிறது.
இந்த அரசியலமைப்பு சட்டம் இவ்வளவு நாள் வலிமையாக தாக்குப்பிடித்து வந்து இன்று தன்னுடைய முக்கியமான கடமையை நிறைவேற்றுகிறது. ஏனெனில் அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ள சரியான கொள்கைகள் மற்றும் வெளிப்படையான உண்மைகளின் அடிப்படையில் அது அமைந்துள்ளது. சமூக நிலையின்மை மற்றும் மாற்றங்களுக்கு மத்தியிலும் இக்கொள்கைகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு நிரந்தர வலிமையை கொடுக்கின்றனர். எழுத்து வடிவில் இருக்கின்ற ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருப்பதில் தான் நம்முடைய தனிப்பட்ட பாதுகாப்பு அடங்கியுள்ளது என்று தாமஸ் ஜெபர்சன் கூறியுள்ளார். சரியான கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்த ஒரு சொந்த குறிக்கோள் வாசகம் ஒரு தனிநபரின் தரத்தை நிர்ணயிப்பதாகவும் இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற முக்கியமான தீர்மானங்களை மேற்கொள்வதற்கும் நம்முடைய வாழ்வில் தாக்கம் ஏற்படுத்துகின்ற சூழல்கள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு மத்தியில் அன்றாட தீர்மானங்களை மேற்கொள்வதற்குமான அடிப்படையாக விளங்குகின்ற ஒரு தனிப்பட்ட அரசியலமைப்பு சட்டமாக இது மாறுகிறது. மாற்றத்திற்கிடையே ஒரு தனிநபருக்கு அதே நிரந்தரமான வலிமையை கொடுக்கிறது. தங்களுக்குள்ளாக ஒரு மாற்றமற்ற மையம் இல்லை என்றால் மக்களால் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு வாழ முடியாது. நீங்கள் யார், நீங்கள் எப்படிப்பட்டவர், நீங்கள் எதை மதிக்கிறீர்கள் போன்ற மாற்றமற்ற விஷயங்கள்தான் மாறுவதற்கான திறனுக்கு முக்கியமானவை ஆகும். ஒரு குறிக்கோள் வாசகத்தின் நமக்கு துணையாக இருக்கும்போது மாற்றங்களோடு சேர்ந்து தங்கு தடையின்றி நம்மால் பாய்ந்து செல்ல முடியும். நாம் எதையும் முன்கூட்டியே எடை போட வேண்டியதில்லை. எதை பற்றியும் பாரபட்சமான கருத்துக்களை கொண்டிருக்க வேண்டியதில்லை. யதார்த்தத்திற்கு இடமளிக்க வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையில் உள்ள எல்லா விஷயங்களையும் நாம் அறிந்து கொள்ள தேவையில்லை. எல்லோரையும் எல்லாவற்றையும் வகை பிரிக்க தேவையில்லை. நம்முடைய தனிப்பட்ட சுற்றுச்சூழலும் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தங்களால் இந்த அதிவேக மாற்றங்களை கையாள முடியாது, வாழ்க்கையை சமாளிக்க முடியாது என்று கருதுகின்ற ஏராளமான மக்களின் ஆற்றலை இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஒட்டுமொத்தமாக உறிஞ்சி அவர்கள் களைத்து விழும்படி செய்துவிடுகின்றன. இவர்கள் முன்யோசனையின்றி செயல்படுபவர்களாக மாறி தங்கள் முயற்சியை கைவிட்டுவிட்டு வாழ்வில் தங்களுக்கு நிகழும் அனைத்தும் நல்லவையாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்க்கையை வெறுமனை ஓட்டத் தொடங்கி விடுகின்றனர். ஆனால் அது அப்படி இருக்க வேண்டிய தேவையில்லை. நாஜி வதை முகாம்களில் விக்டர் பிராங்கல் முன்யோசனையுடன் கூடிய செயல்பாடு எனும் கொள்கையை கற்றுக்கொண்டதோடு வாழ்வின் அர்த்தம், வாழ்வின் குறிக்கோள் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தையும் அறிந்து கொண்டார். பின்னாளில் அவர் லோகோதெரப்பி என்ற ஒரு தத்துவத்தை உருவாக்கி அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் செய்தார். மக்களின் மன ரீதியான மற்றும் உணர்ச்சி ரீதியான நோய்கள் பலவும் உண்மையிலேயே அவர்களுடைய அடிமனத்தில் ஆழமாக ஊடுருவியுள்ள அர்த்தமின்மை அல்லது வெறுமை உணர்வின் அறிகுறிகள் தான் என்பது இத்தத்துவத்தின் சாராம்சம். தங்கள் வாழ்வின் தனித்துவமான அர்த்தத்தையும் குறிக்கோளையும் கண்டுபிடிக்க மக்களுக்கு உதவுவதன் மூலம் லோகோதெரப்பி சிகிச்சை அவர்களுடைய வெறுமையை களைகிறது.
உங்கள் வாழ்க்கைக்கென்று ஒரு குறிக்கோள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் முன்யோசனையுடன் செயல்பட தொடங்கிவிடுவீர்கள். உங்கள் வாழ்வை இயக்குகின்ற முன்னோக்கும் விழுமியங்களும் உங்களிடம் உள்ளன. வாழ்வில் நீங்கள் எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படை யோசனை உங்களுக்கு இருப்பதால் உங்களுடைய நீண்ட கால மற்றும் குறுகிய கால இலக்குகளை அதற்கு இசைவாக உங்களால் அமைத்துக் கொள்ள முடிகிறது. சரியான கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்த எழுத்துப்பூர்வமான ஒரு அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற அதிகாரம் உங்களிடம் உள்ளது. இதை கொண்டு உங்கள் நேரத்தையும் திறமைகளையும் ஆற்றலையும் சிறப்பாக பயன்படுத்துவது குறித்து நீங்கள் மேற்கொள்ளுகின்ற ஒவ்வொரு தீர்மானத்தையும் சிறப்பாக அளவிட முடியும். வாழ்வின் மையத்தில் இருப்பவை. சொந்தமாக ஒரு குறிக்கோள் வாசகத்தை எழுதுவதற்கு உங்களுக்கு செல்வாக்கு வட்டத்தின் மையத்தில் இருந்து நீங்கள் துவக்க வேண்டும். நம்முடைய மிக அடிப்படையான கண்ணோட்டங்கள் அந்த மையத்தில் தான் குடிகொண்டுள்ளன. உலகத்தை அந்த கண்ணோட்டங்கள் என்ற லென்ஸின் வழியாகத்தான் நாம் பார்க்கிறோம். நம்முடைய முன்னோக்கையும் விழுமியங்களையும் நாம் இங்குதான் கையாளுகிறோம். நம்முடைய வரைபடங்களை ஆய்வு செய்வதற்கும் நம்முடைய வரைபடங்கள் நம்முடைய பிராந்தியங்களை துல்லியமாக விவரிப்பதை உறுதி செய்து கொள்வதற்கும் கொள்கைகள் மற்றும் யதார்த்தத்தின் அடிப்படையில் நம்முடைய கண்ணோட்டங்கள் அமைந்திருப்பதை உறுதி செய்து கொள்வதற்கும் நம்முடைய சுய விழிப்புணர்வை நாம் இங்கு பயன்படுத்துகிறோம். நம்முடைய தனித்துவமான திறமைகளையும் நாம் பங்களிக்கக்கூடிய பகுதிகளையும் கண்டறிவதற்கு நம்முடைய மனசாட்சியை நாம் இங்கு பயன்படுத்துகிறோம். நமக்கு விருப்பமான முடிவை நம் மனதிற்குள் உருவாக்குவதற்கும் நம்முடைய துவக்கங்களுக்கு வழிகாட்டுதலையும் குறிக்கோளையும் கொடுப்பதற்கும் எழுத்துப்பூர்வமான ஒரு தனிப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்திற்கான சாரத்தை வழங்குவதற்கும் நம்முடைய கற்பனையை நாம் இங்கு பயன்படுத்துகிறோம். ஒருமித்த கவனத்துடன் நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் மாபெரும் விளைவுகளை பெற்றுத் தருவதும் இங்குதான். நம்முடைய செல்வாக்கு வட்டத்தின் மையத்துடன் நாம் செயல்படும் போது அதை நாம் விரிவுபடுத்துகிறோம். நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சமும் சிறப்பாக இயங்கும் விதத்தில் அவற்றின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உற்பத்தி திறன் செயல்பாட்டின் மிக உயர்ந்த பலன் இதுதான். நம்முடைய வாழ்வின் மையத்தில் இருக்கின்ற விஷயம்தான் நம்முடைய பாதுகாப்பு, வழிகாட்டுதல், அறிவு மற்றும் சக்திக்கான மூலாதாரமாக இருக்கும். பாதுகாப்பு என்பது நீங்கள் உங்களை எவ்வளவு தூரம் மதிக்கிறீர்கள் என்பதையும், உங்களுடைய அடையாளம், உணர்ச்சி ரீதியான சார்பு, உங்கள் சுயமதிப்பு, உங்கள் அடிப்படை தனி மனித வலிமை அல்லது வலிமையின்மை ஆகியவற்றை குறிக்கிறது. வழிகாட்டுதல் என்பது வாழ்வில் நீங்கள் பயணிக்கின்ற திசையின் மூலாதாரம் என்று பொருள்படுகிறது. வெளியே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு புரிய வைக்கின்ற உங்களுக்கு உள்ளார்ந்த குறியீட்டு அமைப்பு தான் ஒவ்வொரு கணமும் நீங்கள் மேற்கொள்ளும் தீர்மானங்களையும் நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்துகின்ற தரங்கள் மற்றும் கொள்கைகளாகும்.
அறிவு என்பது வாழ்க்கை குறித்த உங்களுடைய கண்ணோட்டமும் நீங்கள் கொண்டிருக்கும் சமநிலை உணர்வும் ஆகும். பல்வேறு பகுதிகளும் கொள்கைகளும் ஒன்றோடொன்று எவ்வாறு தொடர்பு கொண்டிருக்கின்றன என்பதை பற்றிய உங்களுடைய புரிதலும் அதில் அடங்கும். சீர்தூக்கி பார்த்தலையும் பகுத்தறிதலையும் புரிதலையும் அது அனுமதிக்கிறது. ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முழுமையான வடிவம் அது. சக்தி என்பது செயல்படுவதற்கான திறனையும் ஒன்றை சாதிப்பதற்கான வலிமையையும் ஆற்றலையும் குறிக்கிறது. தேர்ந்தெடுப்புகளையும் தீர்மானங்களையும் மேற்கொள்ளுவதற்கு தேவையான இன்றியமையாத ஆற்றல் இது. ஆழமாக பதிந்துள்ள பழக்கங்களிலிருந்து மீளுவதற்கும் உயர்வான மற்றும் அதிகம் பயனுள்ள பழக்கங்களை உருவாக்கி கொள்ளுவதற்குமான திறனையும் இது உள்ளடக்கியுள்ளது. பாதுகாப்பு, வழிகாட்டுதல், அறிவு, சக்தி ஆகிய 4 காரணிகளும் சகசார்பு கொண்டவை. பாதுகாப்பும் தெளிவான வழிகாட்டுதலும் உண்மையான அறிவை கொண்டு வருகின்றன. அந்த அறிவு சக்தியை விடுவிப்பதற்கும் அது இயக்குவதற்குமான தீப்பொறியாகவோ அல்லது செயலூக்கியாகவோ மாறுகிறது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.